திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் ஒன்பது திருப்பொற்சுண்ணம். முத்து
நல்தாமம் பூமாலை தூக்கி
முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின்
அத்தனையாரன்
நம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூயியல்வார் சடையம் பிறக்கே பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரண்ண கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள்.
கூவுமின் தொண்டர் புறம் நிலமே குனிமின் தழுமின் எம் கோரெம் கூத்தன்
தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி வரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழிற் சுடர் வைத்து கொடி எடுமின்.
அந்தரர் கோணையன் தன் பெருமான் ஆழியநாதன் நன்வேலன் ததை
எம் தரமாள் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசு அணி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பு அணி மின்கள் கரை உரளை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி.
தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி
பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அருகடு பாறையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமர நறுமுறு தேவர் கணங்களெல்லாம் நம்மில் பின் வல்லதெடுக்க ஓட்டோம்.
செறிவுடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி.
முறுவல் செவ்வாயினீர் முக்கணப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியோர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்கடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்கடியோமையாண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வளையார்ப்ப அர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப அர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகம் மெல்லடியார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவளையார்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வையகம் எல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குடல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட பித்தெம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகை வாழ் நிலா எரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டவாறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடும் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தெரி ஆடுமின் அம்பல தாடினானுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் வீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யினை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன்தொடித்தோள் பையரவல்குள் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெள்நகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமானிமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரை.
கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழ சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிற பருத்தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பேர வாழ்த்தி பானல் தடம் கணன் மந்த நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவகணாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் ஏந்திய வெல் கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமேல் வானகம் மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கையேந்தும் ஊனகமாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. அயந்தலை கொண்டு செண்டாடல் வாடி அருக்கண் எயிறு பறித்தல் வாடி கயந்தனை கொன்றுரி போர்த்தல் வாடி காலனை காலால் உதைத்தல் வாடி இயந்தன முப்புறம் எய்தல் வாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே.
வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டி நின்றாடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு ஜோதியும் ஆயிருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பமாயினார்க்கு பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு பந்தமுமாய் விடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினாருக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம்.